ஆயா நாளைக்கு கண்டிப்பாக லைவ் பத்து மணிக்கு போடு. சரி சாமி, மார்க்கெட்டில் உட்காந்து போடுறேன். போகிறேப்பா. ஆர்டிஎக்ஸ் நண்பா இருக்கியா? ஏ என்ன ஒட்டமெட்டுது? ஓகே சரி சாமி. சீதா குமார் நாளைக்கு பத்து மணிக்கு போடுவேன். சீதா வாங்க. இருங்க, நீங்கள் இல்லை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? பார்க்கவே இல்லையப்பா. ம் ஆமாம், நிறையா போட்டிருக்கீங்களே. ஆ இப்போ புதுசாக போட்டிருக்கீங்க. ஆயா பார்க்கல. குழம்பு கொதிக்குது கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது. ம் சரியா சாமி. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு லீவு. யார்ப்பா நீங்களா? நான் போக மாட்டேன், போவேப்பா. ஞாயிற்றுக்கிழமை தான் இங்கே வாங்குவாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டமாக வாங்குவாங்க. ஓரளவுக்கு ஓட்டலாம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஆர்டிஎக்ஸ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Good night. தூங்குப்பா நந்தினிமா, தூங்கு. திங்கட்கிழமை நைட் சீக்கிரம் போடுங்க லைவு. சீக்கிரம். ஆ சரிப்பா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை போடுறேன். வெள்ளனே போடுறேன். சரிங்களா? வந்துடுங்க. முடிச்சு முடிய போகுது பாக்கெட். என்றும் நட்புடன் இறைய இரவு வணக்கம் நந்தினிமா. ஆ சரி சாமி.
நந்தினிமா அன்னைக்கு கீக்கிமா வந்தாங்க, ஆர்டிஎக்ஸ்கிட்ட பேசுனாங்க. கீக்கிமா வந்தாங்கப்பா, ஆர்டிஎக்ஸ் தம்பிகிட்ட பேசுனாங்க. சரிங்களா? அது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு என்ன சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இது ப ஒரு இது நல்லா சொல்ல தெரியல. உடம்பு வேற கொதிக்குது, கொதிக்குது. மேலே போட முடியாது. இப்படி வச்சுக்கிறோனுப்பா பையில அங்கே அங்கே ஒன்று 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 வச்சு அம்மா வாட்டுக்கு தீர. ஆயா லைவ் முடிச்சுட்டு தூங்கு, நாளைக்கு பேசிக்கலாம். மணி ஒன்று. ஆ சரி சாமி, எந்த இதை ஆரம்பிக்கிறேன், முடிஞ்சிச்சு. ஆமாப்பா. ஆ சரி சாமி. செல்லப்பிள்ள சீதாகுமாரி, கோழிக்கடை இருக்கு, முகமது பர்வீனு, கிக்கிமா, நந்தினிமா, ஆர்டிஎக்ஸ் தம்பி, மகேஷ்குமார், சந்தோஷ்குமார், இன்னும் சொப்பனா தங்கம் எல்லாத்துக்குமே இனிய இரவு வணக்கம். இவ்வளோ நேரம் ஆயா லைவை ஃபாலோ பண்ணதுக்கு, கால் பண்ணதுக்கு, லைக் போட்டதுக்கு எல்லாத்துக்குமே நன்றிப்பா. Thank you, thank you very much, very much. ஆயா லைவை முடிச்சுக்கிறேன். நீங்கள் போய் தூங்குங்க, நான் தூங்குறேன். நாளைக்கு சந்திப்போம். சந்திப்போமா, சந்திப்போமா.